தளபதிக்கும் தவெக தொண்டர்களுக்கும் அடுத்த ஒரு அதிர்ச்சி நியூஸ் வந்திருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தோட தேர்தல் வியூக அலுவலகம் சென்னை தேனாம்பேட்டையில இருக்க ஒரு பிரம்மாண்டமான ஐடி கம்பெனி பில்டிங்ல செயல்பட்டு வந்தது. தாவேகாவோட முக்கிய புள்ளியான Aadhav Arjuna voice of commons அப்படிங்கிற பேருல அந்த நிறுவனத்தை நடத்திட்டு இருந்தாரு. அந்த பிரம்மாண்டமான பில்டிங் யாருக்கு சொந்தமானது அப்படின்னா பிரபல லாட்டரி அதிபர் மார்டினுக்கு சொந்தமான பில்டிங் அது. அந்த பில்டிங்ல தான் தமிழக வெற்றி கழகத்தோட ஒட்டுமொத்த தேர்தல் வேலைகளும் நடந்துகிட்டு இருந்தது. இப்படிப்பட்ட சூழல்ல இப்ப வந்திருக்க ஒரு அதிர்ச்சியான செய்தி என்ன அப்படின்னா, திடீர்னு அந்த அலுவலகத்தை உடனடியா காலி செய்ய சொல்லி அழுத்தம் கொடுக்கறாங்க. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் அந்த இடத்துல இருக்க பர்மிஷன் கொடுங்க அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா தரப்புல இருந்து லாட்டரி அதிபர் மார்டின் கிட்ட கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு. இல்ல இல்ல உடனடியா நீங்க காலி பண்ணணும் அப்படிங்கறதுல அவங்க உறுதியா இருக்காங்களாம். இதனால வேற வழியே இல்லாம தவெக தன்னோட ஒட்டுமொத்த வியூக அலுவலகத்தையும் காலி செஞ்சுட்டு மாற்று இடத்தை தேடிக்கிட்டு இருக்கிறதா ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. இந்த திடீர் நெருக்கடிக்கு பின்னாடி ஆளும் கட்சியான திமுக இருக்கிறதா தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மார்டின் தரப்புக்கு அரசியல் ரீதியான அழுத்தம் கொடுக்கறதுனாலதான் அவங்க தவெகவை வெளியேற சொல்றதா சொல்றாங்க. தளபதியோட அரசியல் வருகை மற்றும் அவரோட தீவிரமான தேர்தல் பணிகள் ஆளும் கட்சிக்கு கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. அதனாலதான் இந்த மாதிரி முட்டுக்கட்டைகள் போடுறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். தேர்தல் நெருங்குற சமயத்துல கட்சியோட மிக முக்கியமான ஒரு அலுவலகத்தை காலி செய்யறது அப்படிங்கிறது தாவேகாக்கு உண்மையாலுமே ஒரு சவாலான ஒரு விஷயம்தான். இருந்தாலும் இந்த பிரச்சனையை சமாளிச்சு அடுத்த கட்ட பணிகளை செய்யறதுக்கு தவெக தயாரா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. கூடிய சீக்கிரம் சென்னை இல்லைன்னா சென்னைக்கு வெளியில ஒரு பாதுகாப்பான இடத்துல தாவேகாவோட தேர்தல் வியூக அலுவலகம் மறுபடியும் அமைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.